அது என்னவோ அதிசயமோ அற்புதமோ தெரியல, ஒரு மணித்தியாலத்துக்குள்ள சோசியல் மீடியால தலைவர் தல தளபதி ரசிகர்களோட குரூப்ல வந்து ஒரு சில விடயங்களை பார்க்க முடிஞ்சுது. தளபதி ரசிகர்களோட குரூப்ல வந்து நண்பன் படத்தோட பிஜிஎம் இருக்குல்ல, அந்த அதுல தளபதி விஜயண்ணா அவர்கள் முதலாவது மார்க் வாங்கணும்னு ஒரு பிஜிஎம் ஒன்று வரும் இல்ல, அந்த பிஜிஎத்தை Muthukumaran அவர்கள் இன்று ரேங்க் நம்பர் 1 ஃபர்ஸ்ட் அந்த பிளேஸ் வந்து எடுக்கக்குள்ள அந்த காட்சி அவர் வந்து வாங்க போவைக்குள்ள அந்த நண்பன் பட பிஜிஎம் வந்து வரும். தளபதிக்கு வந்த பிஜிஎத்தை Muthukumaran அவர்களுக்கு தளபதி ரசிகர்கள் தளபதியோட அந்த ஃபேன் பேஜ் அந்த குரூப்ல கிட்டத்தட்ட ஒரு 75,000 பேர் கிட்ட இருக்காங்க. அது வந்து ஒரு 6-7 வருடமா அந்த குரூப் வந்து இயங்கி கொண்டிருக்கு. அப்ப அதுல வந்து அப்படி ஒரு இதை வந்து ஒரு பக்கம் போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் தல ரசிகர்கள் இன்ஸ்டாகிராம் ஒரு குரூப், இது குரூப்பா பேஜ் உண்டு, அதுல 22,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுல வந்து மங்காத்தா பிஜிஎம் அதை போட்டுட்டு Muthukumaran அவர்கள் வந்து அந்த முதலிடத்தை வாங்குற அந்த ஒரு பிஜிஎத்தை வந்து போட்டு மாஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர்கள் கிட்டத்தட்ட 1,17,000 மெம்பர்ஸ் கிட்ட அந்த குரூப்ல இருக்கு ஃபேஸ்புக்கில். அதுல வந்து தலைவரோட ஜெயிலர் பட பிஜிஎம் அந்த முத்துவேல் பாண்டியன், டைகர் முத்துவேல் பாண்டியன் அப்படின்னு இருக்கிற ஒரு பிஜிஎம் ஒன்று வருமில்ல, அந்த பிஜிஎத்தை போட்டு Muthukumaran அவர்கள் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரேங்குக்கு நடந்து போவைக்குள்ள அந்த கைதட்டல் வரைக்குள்ள அவர் வாங்கிக்குள்ள அதை வந்து போட்டிருந்தாங்க. அதோட ஒரு பிளாஷ்பேக் அவர் எடிட்டிங் ஒன்று போடுவாங்க. போன வாரம் வந்து Muthukumaran அவர்கள் வந்து ஓரஸ் பர்ஃபார்மர் அப்படின்னு எடுப்பாங்க அப்படின்ன மாதிரி போட்டுட்டு கடைசியில் ஒரு இது ஒன்று வரும், வாய்ஸ் ஓவர் ஒன்று. எப்பயுமே வீரன் வந்து வாயால சொல்ல மாட்டான், செயலால சொல்லுவான் அப்படின்னு. ஸோ இப்போ தமிழ் சினிமாவோட மும்மூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்ற தலைவர் தளபதி ரசிகர்களை இவரை கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள இதை விட என்னத்தை சொல்றது? இதுதான் ஒருத்தருடைய திறமைக்கும் நல்ல பண்புக்குமே மக்கள் சக்தி வந்து தானா அவங்கள தூக்கிவிடும் அப்படி என்பதற்கு Muthukumaran இந்த சீசன் 8க்கு உதாரணம். சரிங்களா? சரி, அதை பத்தி என்னுடைய ஒரு பார்வை ஒன்று. Muthukumaran அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்தாரு அவருடைய செயலால, சரியா, அவருடைய திறமையால. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த Jacquline அவர்களுக்காகவே இந்த டாஸ்க் வந்து உருவாக்கப்பட்டது. ஆனா அது படுதோல்வி அடைஞ்சிட்டது அந்த சீக்ரெட் டாஸ்க்கு. அவங்க என்ன நினைச்சாங்க, ஆனா அது ஆப்போசிட்டா செருப்படியா தான் ஜாக்லினுக்கு விழுந்திருக்கு. அது என்ன அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து ராணவ் அவர்கள். ஸோ அவரை வந்து நான் எப்படி பார்க்குறேன், இப்போ PS5 Pro அப்படின்னு ஒன்று வந்திருக்குல்ல, அதை வந்து PC killer அப்படின்னுவாங்க. சரியா? அது வந்து பிசி கேம் விளையாடுறவங்களை அப்படியே இதுக்கு மாத்திரும் அப்படி என்பதான். நான் ராணவை எப்படி பார்க்குறேன்டா, சௌந்தர்யாவை முகத்தில் கிளிக்கிற ஒரு ஆயுதமாக பார்க்குறேன். அது என்ன கதை அப்படி என்பதை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மிஸ்டர் Muthukumaran அவர்கள் பேரே வேற மாதிரி இல்லை. சில சில பேர் வந்து எங்களுடைய தாத்தா வந்து சொல்லுவாங்க, சில பேரை படைக்குள்ளேயே கடவுள் வந்து இப்போ டைரக்டர் ஒரு படத்துக்கு இப்போ நான் ரஜினி சாரை வச்சு இயக்குறாங்க, தலைவரை வச்சு இயக்குறாங்கன்னா ரசித்து ரசித்து அந்த கதாபாத்திரத்தை செதுக்குவாங்க அப்படின்னு. அதே போல் அங்கே அவர் தான் டைரக்டர் கடவுள். அவர் வந்து ஒருத்தரை படைக்குள்ள சில பேருக்கு மட்டும் எழுதி இந்த இவங்க இப்படி இப்படி இருப்பாங்க அப்படின்னு படைச்சு அனுப்புவாங்க அப்படின்னு. Muthukumaran அப்படின்னா பேரை கேட்டது போலயே சம்பவங்கள் வேற மாதிரி இருக்கு. ஸோ போன வாரம் வந்து அவர் வந்து நல்லா தான் பண்ணாரு. போன வாரம் அவர் தான் நல்லா தான் பண்ணாரு. கண்டிப்பாக அதை vijaysethupathi அவர்கள் கேட்டிருக்கணும். அவர் வந்து கேட்கல. இந்த வாரம் கண்டிப்பாக அவர் கேட்டுதான் ஆகணும். அப்படின்னு கேட்காம போனாருன்னா பயங்கரமா இருக்கும் அவருக்கான மக்களோட குரல். சரி, அப்படி இருக்கக்குள்ள போன வாரமே Muthukumaran அவர்கள் நல்லா தான் பண்ணார்கள். உள்ளுக்குள்ள நடந்த சதி ஃபேவர்ஸும் குரூப்பிசத்தால முத்து அவர்களுக்கு ஓரஸ் பெர்ஃபார்மர் அப்படின்றது கொடுக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ I think சிவாஜியோட பேரனை காப்பாற்றுறதுக்காக அது நடந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து முத்து அவர்கள் அதை வந்து நான் அப்படி இல்லை, நான் பண்ண மாட்டேன், நான் நல்லா பண்ணேன் அப்படின்னு சொல்லாம இந்த வாரம் அந்த மனுஷன் போட்ட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் இருக்கு பாருங்க. ஏ, நீ பண்ற விடயத்தினால என்னோட சான்ஸ் வந்து தெரியுது இல்லை, நீ வந்து அந்த விலகு, நான் பெர்ஃபார்ம் பண்றேன் அப்படி பண்றது மேட்டர் இல்லை. கமல்ஹாசன் அவர்கள், ஸ்ரீதேவி அவர்கள் கொடிகட்டி பறந்த காலத்துல ரஜினிகாந்த் என்ற ஒரு புதுமுகம், பரட்டை என்ற ஒரு கதாபாத்திரம், 16 வயதில் என்ற ஒரு படம், பாரதி ராஜா சார் அவர்கள் இயக்குறாங்க. ரஜினி என்ற ஆளா ஃபர்ஸ்ட் ஷோக்கு மக்கள் வரைக்கும் யாருமே தெரியாது. கமல்ஹாசனுக்காக, ஸ்ரீதேவிக்காக வந்தாங்க, பாரதி ராஜாக்காக வந்தாங்க. ஆனா படம் முடிஞ்சு வெளியில போய்க்க இது அப்படி இருக்கு, பரட்டை ரஜினி என்ற பேர் தான் அவங்களோட மனசுல இருந்துச்சு. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் அந்த திறமைன்றது நம்ம நீ அடங்கு நான் பண்றேன் அப்படின்றது இல்லை. ஒருத்தன் நல்லா பண்ணக்குள்ள நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்து அதை ஓவர்டேக் பண்றதுதான் அது திறமையானவர்கள் பண்றது. அதைத்தான் முத்து பண்ணாங்க. அவர் எல்லாரையும் என்கரேஜ் பண்ணாரு, நல்லா பண்ணாரு. அதே நேரத்துல தன்னை அவர் குறைச்சிக்கல. அவர் அதுதான் வீரங்க அப்படின்றது. சரியா? ஓவரா பண்ணல, குறைவா பண்ணல, ஆனா 100% அவருடைய பெஸ்ட்டை கொடுத்தாரு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் தூக்கி விட்டாரு. அதனாலதான் முத்துவை முத்தா ரசிக்கிறாங்க மக்கள். சரியா? ஸோ அப்ப அவர் வந்து சண்டை பிடிக்கல, இந்த ஓரஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றதுக்கு சண்டை பிடிக்கல, எனக்கா நீங்க இப்படி கொடுக்குறீங்க, நான் நல்லா பண்ணேன் அப்படின்னு சொல்லல. ஆனா அதுக்கு பதிலடியா இந்த வாரம் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து எடுத்தார் இந்த டாஸ்க்லயே. அதுதான் Muthukumaran, மிஸ்டர் Muthukumaran. சரியா? ஸோ இது முத்து அவர்கள் பண்ண சிறப்பான சம்பவம். இன்னொன்னு, இதுல Muthukumaran வழக்கமாவே இந்த Bigg Boss 8 தமிழ்ல ஒவ்வொரு டாஸ்க்குமே அந்த டாஸ்க் சிறப்பா இருக்கிறதும் சரி, மற்றவங்களுக்கு ஐடியா தேவைப்படுறதுக்கும் சரி, முத்து தேவை. ஏன் வீக்கெண்டுக்கே முத்து தேவை. அப்ப அந்த முத்து இல்லைன்னா அந்த சீசன் 8 இல்லை. சரியா? அது இந்த 5வது வாரமும் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஓகே, அடுத்தது வந்து இந்த Jacquline. நம்ம எப்ப தகுதி இல்லாத நபர்களை ஃபேவர்சம் கருதி உள்ளுக்குள்ள வச்சிருக்கோமோ அப்பவே நம்ம பண்றபடியும் தோத்துரும். சரி, அதே போல இந்த ஜாக்லின்ன்றது இந்த ஷோவுக்கு எப்பயோ வெளியில போக வேண்டியது. அதுக்கு அழுகையும் ஃபேக்கா, அதாவது எப்படி சொல்லலாம், அந்த கிரியேட்டிவிட்டியே இல்லை. அவங்க பண்றது எல்லாமே ஒரு எச்சத்தனமா இருக்கு, முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு, வன்மமா இருக்கு. சௌந்தர்யா Jacquline ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. ஆனா பண்ற காரியங்கள் வந்து இந்த தமிழ் பிக் பாஸுக்கு எடுபட இல்லை, வன்மம், அதே நேரத்தில் ஏமாத்துற வேலை, உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களை மட்டும் இல்லை மக்களையும் ஏமாத்துற வேலை தான் இந்த ரெண்டும் பண்ணுது. இந்த இன்னைக்கு கொடுத்தாங்கல்ல அந்த சீக்ரெட் டாஸ்க் தீபக் அவர்களுக்கு, அது கொடுக்கப்பட்டது ஒன்று தீபக்கை கெட்டவரா காமிப்பதற்கு, இன்னொன்று வந்து இந்த அம்மா மேல மக்களுக்கு ஒரு அனுதாபம் வரணும்னு, மக்களுக்கு இந்த அம்மா பண்ண பெர்ஃபார்மன்ஸுக்கு அனுதாபம் வரல, ஏன் நடிக்காத அப்படின்ற மாதிரி. ஏன்னா பல தடவை Jacquline சிரிச்சிருக்கு. உண்மை என்னன்னா இந்த ஜாக்லினுக்கு வந்து இது சீக்ரெட் டாஸ்க் தானா அப்படின்னு தெரிஞ்சிட்டு அப்படின்னு இன்னொரு கதை வருது மக்களே. இந்த Bigg Boss 8 Tamil தொடர்பாக ஒரு 7-6 வருடமா ஒரு அப்டேட் கொடுக்குறவங்க கிட்டத்தட்ட 2 லட்சத்து மெம்பர்ஸ் கிட்ட இருக்காங்க. அதுல அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து உங்களுக்கு அப்டேட் வந்துட்டு இது சீக்ரெட் டாஸ்க் நல்லா பண்ண அப்படின்னு. கண்டிப்பா போன சீசன்லயே நிறைய விடயங்கள் மாயாக்கு போயிருக்கு அப்டேட்டா. இந்த சீசன் ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் வெளியில நடக்கிறதெல்லாம் அந்த மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து அப்டேட்டா வருது அப்படின்னு கேள்விப்பட்டேன். கண்டிப்பா அதுவும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து இந்த அம்மாக்கு எல்லாமே தெரிஞ்சுட்டு அது சீக்ரெட் டாஸ்க் தான். அது இந்த அம்மா சிரிச்சே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் காலில் விழுது அழுது பாத்ரூமுக்கு போகுது, வராத கண்ணீரை வர்ற மாதிரி நடிக்குது. என்ன இது? ஃபுல்லாக நெகட்டிவிட்டியாக தான் இருந்துச்சு. அப்போ இந்த இந்த இது இது வந்து ஜாக்லினுக்கு வந்து ப்ளஸ்ஸா, இந்த அம்மா அழுதுச்சு காலில் விழுந்துச்சு ப்ளஸ் ஆனால் ப்ளஸ் எல்லாம் இல்லை, இன்னும் வெறுப்பு தான் அதிகமாக இருக்கு. பார்க்குற மக்களுக்கு என்னடா இது எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருக்கு, ராமா போடுது, வீக்கெண்டில் ஏதாவது பேச சொன்னா ஏதாவது எங்களுக்கு இது சொல்லி தரல அப்படின்னுவே, இப்போ நான் காலில் விழுது, இது ஒரு கிரியேட்டிவிட்டியாக ஒன்றுமே இல்லை. நேற்று கூட வர்ஷினி கிட்ட இவங்க ஒரு ஸ்டூடெண்ட்டு, அவங்க ஒரு பிரின்சிபலு, சாரி இவங்க வந்து ஒரு ஸ்டாஃபு, அவங்க வந்து பிரின்சிபலு, இவங்க வந்து பிரின்சிபலுக்கு ஆர்டர் போடுறாங்க, அந்த இது கூட இல்லை. அப்போ இப்படியான ஆட்களை உள்ளுக்குள்ள வச்சிருந்தா எப்படி? ஸோ Jacquline அண்ட் சௌந்தர்யா இந்த ஷோவோட நெகட்டிவிட்டி தான். என்னதான் பித்தளைய கலர் அடித்து போலீஸாக வச்சாலும் அது தங்கமாகாது. ஸோ Jacquline அப்படி தான், சரிங்களா? Jacquline சௌந்தர்யா அப்படி தான். ஸோ இது வந்து மக்களோட கருத்து மக்களே, சரிங்களா? இது ஒரு விடயம். அடுத்தது ராணஃப். ஸோ ராணஃபை வந்து பார்த்தீங்கன்னா ராணஃபுக்கு ஓட் வந்து அதிகமாக வந்துச்சு இல்லை. இப்போ எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்துல வந்துட்டு நினைக்கிறேன், அன்அஃபிஷியலாக ஒஃபிஷியலி அவர் தான் ஃபர்ஸ்ட்டுன்னு கேள்விப்பட்டேன். அது என்ன அப்படின்னா, அது ராணவ் அவர்களுக்கான சப்போர்ட் அப்படின்னு இல்லை, எவ்வளவு தூரம் இந்த சௌந்தர்யாவை மக்கள் வெறுக்கிறாங்க, உண்மையான மக்கள் வெறுக்கிறாங்க அப்படி என்பதை மக்கள் ராணவுக்கு ஓட்டை போட்டு காமிச்சிருக்காங்க, சரிங்களா? இதையாவது விஜய் டிவி புரிஞ்சுக்கணும். தகுதி இல்லாததுகளை வெளியில் அனுப்பிவிட்டா வீட்டுக்குள்ள இருக்க குப்பைகளை கிளீன் பண்ணா தான் வீடு அழகா இருக்கு. அப்ப ஒரு ஒரு குப்பையா வெளியில அனுப்பிடுங்க, இந்த ஷோ நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது வந்து பல மக்களோட கருத்து, பல மக்களோட ரிக்வெஸ்ட். இந்த ஷோவுக்கு ஒரு பெரிய நெகட்டிவிட்டியே இந்த சௌந்தர்யா, Jacquline இவங்க பண்ற தேவையில்லாத கண்டென்ட், எமோஷனல் நாடகம், அழுகை நாடகம், வன்மம், இதெல்லாம் தமிழ் பிக் பாஸுக்கு தேவையில்லை. சரிங்களா? முத்துவை போல ரியலா கிரியேட்டிவிட்டியா இருந்தாலே, ஒரு 4 பேர் இருந்தாலே இந்த ஷோ எங்கேயோ போயிடும். சரிங்களா? அப்படியான நபர்களை என்கேஜ் பண்ணுங்க, அப்படியான நபர்களை உள்ளுக்குள்ள வச்சிருங்க. தேவைப்பட்ட ஒரு 50வது நாள் இன்னொரு வைல்ட் கார்டு என்ட்ரி இறக்குங்க, ரவீந்திர சார் இறக்குங்க, இவன் ஆர்ணவ் கூட பரவாயில்ல அப்படின்னு தோணுது. ஸோ அவங்கள இறக்குங்க, இந்த Jacquline சௌந்தர்யா வெளியில அனுப்புங்க. ஷோ வந்து கண்டிப்பா வேற லெவல்ல போகும் மக்களே. சரிங்களா? இப்பதான் 6வது வீக் போக போகுது, இன்னும் டைம் இருக்கு, பார்த்து பண்ணுங்க. இது என்னுடைய கருத்து இல்ல, மக்களோட கருத்து. ஸோ மக்களை, நீங்க உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.